தேர்தல் முடிந்தவுடன் திமுகவிற்கு நாம் வீரவணக்க நாள் செலுத்த வேண்டும் என இயக்குநர் சுந்தர்ராஜ் தெரிவித்துள்ளார். வாணியம்பாடியில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய திரைப்பட இயக்குநர் ஆர் சுந்தர்ராஜ், எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் தான் அவர் முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் இருக்கும் வரை கருணாநிதியால் தமிழகத்தில் முதலமைச்சராக முடியவில்லை என்றார். தற்போது அவருடைய மகன் ஸ்டாலின் அதிமுக நல்லது செய்தாலும் அதை பொய் என்று கூறி வருகிறார். திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் கதையை கேட்டு படத்தில் நடிப்பதை விட்டுவிட்டு தானும் ஒரு தலைவர் என்று கூறிக்கொண்டு தன்னுடைய தந்தை திமுக தலைவர் ஸ்டாலினை முதலமைச்சராக்குவேன் என்று கூறுகிறார். ஸ்டாலினால் கருணாநிதியை முதலமைச்சராக்க முடியவில்லை. உதயநிதி ஸ்டாலின் கனவு எந்த காலத்திலும் நடக்காது என்றார். அதிமுக இருக்கும் வரை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது. தேர்தல் முடிந்தவுடன் இறந்தவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவது போன்று நாம் திமுகவிற்கு வீரவணக்க நாள் செலுத்த வேண்டும் என்றார். இரட்டை மாட்டு வண்டியை போன்று எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பி எஸ் இருவரும் சேர்ந்து தமிழகத்தை நல்ல வழியில் பயணித்துக் கொண்டுள்ளார்கள். அதிமுக இருக்கும் வரை தமிழக மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறினார்.
நான் முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல என்னுடைய முதல் படம் பயணங்கள் முடிவதில்லைன்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் வருஷம் ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு நாள் அந்த படம் ஓடிச்சு. அப்பெல்லாம் கிடைக்காத சந்தோஷம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கையில அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மெம்பர் ஆகும் போது அவங்க கையால என்னைக்கு கார்டு வாங்கணும் அன்னைக்கு நான் பட்ட சந்தோஷம் வந்து நான் டைரக்ட் பண்ணி முதல் முதலா ஓடினது கூட என்னுடைய பிறந்த நாளும் கூட என்னுடைய கல்யாண நாளும் கூட அந்த நாளை கூட நான் நினைச்சு சந்தோஷப்பட்டதில்லை. அம்மா அவர்கள் கையால இருந்தாங்க. அதுக்கெல்லாம் அப்புறமேல் வர்றேன். அப்படியெல்லாம் என் வாழ்க்கையில அவங்களை நேரடியா சந்திச்சு உட்கார்ந்து பேசி இருந்தாலும் இவங்க உழைச்ச அளவுக்கு நாங்க உழைக்கல. கூப்பிடுறாங்க, மேடைக்கு வர்றோம், பேசுறோம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறாங்க, போறோம். இந்த மாதிரி தான் எங்களுடைய பையன் தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்னு. அதுக்கு பெரியார் சொல்றாரு, அவன் தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்கினான்னா அவங்க அப்பா படிச்சிருக்கு, அம்மா படிச்சிருக்கு, தாத்தா படிச்சிருக்கு, பாட்டி படிச்சிருக்கு, மச்சிருச்சு, தம்பி, மச்சான் கிச்சா எல்லாருமே படிச்சிருக்காங்க. அவன் தொண்ணூத்தி ஏழு மார்க் வாங்குவான்டா. இவங்க பரம்பரையிலேயே ஒருத்தன் தான் ஐம்பத்தி மூணு மார்க் வாங்கியிருக்கிறான். முதல்ல இவனை ப்ரொமோட் பண்ணு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் உண்ணாவிரதத்தை கலைக்கிறேன்னு. உடனே அந்த கலெக்டர் சொல்றாரு, என்னங்க இவ்வளவு அநியாயமா இருக்குது, ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளிக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு. உடனே பெரியார் சொல்றாரு, செருப்பு தைக்கிற தொழிலாளினா அவ்வளவு சாதாரணமா போச்சா? இருக்கா அவ்வளவு சாதாரணமா போச்சா? அவன் மட்டும் மனுஷன் இல்லையா? அவன் மட்டும் உழைக்க கூடாதா? அவன் மட்டும் படிக்க கூடாதா? அவன் மட்டும் பெரிய ஆளா வரக்கூடாதா? ராமாயணம் உலகம் பூரா ஓதுறீங்களே, ராம வனவாசம் போயிட்டான், பரதன் ஆட்சி ஆள சொல்றான், அண்ணா உட்கார வேண்டிய இடத்துல நான் உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு ராமனுடைய செருப்பு வச்சு நாட்டை ஆள்றான். ஒரு செருப்பு நாட்டை ஆளும் போது செருப்பு தைக்கிறவன் நாட்டை ஏண்டா ஆளக்கூடாதுன்னு கேட்டது தந்தை பெரியார். அவர் கேட்ட அந்த விஷயத்தை நான் மைண்ட்ல ஏத்தி வச்சிருந்து இப்ப நான் முதலமைச்சரா இருக்கும் போது அதை நிறைவேற்றினேன். எப்பேற்பட்ட விஷயங்க! அப்பவே அவர் காலில் தடால்னு விழுந்து, அவர் காலில் அங்கேயே விழுந்த நான். இதுக்கு விட சரண்டர் ஆகிறது மொழி போர்த்தியாக உயிரிழந்தவங்க இருக்காங்க. ஆனா உயிரோட இருந்து இந்த தமிழ் மொழிக்காக செஞ்சவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு எழுபத்தி ஒரு வயசாகுது, சினிமாக்குள்ளார இருக்கிறேன். எம்ஜிஆர் தவிர முந்தானத்து கூட ஒரு நல்ல விஷயம் கேள்விப்படுறோம், வேற எந்த நடிகரை பத்தி நல்ல விஷயம் கேள்விப்படவே முடியலையே. நம்ம என்ன பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. ஆனா எல்லாரும் சீஃப் மினிஸ்டர் ஆகணுங்கிற ஆசை மட்டும் இருக்குது. என்ன கலைவாணர் ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. எம்ஜிஆர் பாக்குறதுக்காக போறாரு கலைவாணரை. டாக்டர் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்க, நாலு மணி நேரம் கழிச்சுதான் மயக்கம் தெளிஞ்சு எந்திரிப்பாருன்னு. madurai இருக்கிறாங்க, லைட்டான மயக்கம் தான், தூங்கிட்டு இருக்காரு. நான் வேணா எழுப்புறேன் அப்படின்னா வேண்டான்னு எம்ஜிஆர் சொல்றாரு. ஐயோ நீங்க வந்துட்டு நீங்க எழுப்பலன்னா அவர் வந்து சந்தோஷ, அவர் என்ன சத்தம் போடுவாரு அப்படின்னா, நீ சொல்லு எழுப்பு வேணா நான் போயிருவேன் இப்படி அப்படின்னா, இல்ல இல்ல அப்படின்னா, சரி நான் போயிட்டு திரும்பி வர்றேன் அண்ணனை பாக்குறதுக்கு, கலைவாணரை பாக்குறதுக்கு, நீ வந்து நான் வந்துட்டு போனதுங்கிறத சொல்லிடாதேன்னா அவங்க மனைவி கிட்ட மதுரத்துக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. போச்சு. ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு இவரு என் எஸ் கிருஷ்ணன் முடிச்சிட்டாரு. இங்கதான் இருக்காரு அப்படின்னு அவரை வர சொல்லுங்க. எம்ஜிஆர் கூப்பிடுறாரு. நான் போகல. ஏன் போகலன்னா பயம். அவரை பார்த்த ஒரு மரியாதை, எங்கேயோ பார்த்து எங்கேயோ நின்று எங்கேயோ மயங்கி எங்கேயோ வாழ்ந்து எப்படியோ இருந்து எம்ஜிஆர் ரசிச்சு நம்ம அவர் கூப்பிட்ட உடனே நம்ம போக முடியல. அவர் கூட்டிட்டு போனாரு, பக்கத்தால நிறுத்தினாரு. அவர் கட்டி பிடிச்சார் எம்ஜிஆர். அவர் கட்டி பிடிச்ச பட்டு வண்ண சிட்டு படகத்துறையை விட்டுன்னு பரிசு படத்துல, அந்த படத்துல சாவித்திரி எம்ஜிஆர், அந்த சாவித்திரி தள்ளி வச்சுட்டு எம்ஜிஆர் தான் பாக்குறோம். ஏன் அப்படின்னா பெண்களை விட கண்ணதாசன் மாதிரி பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோன மாதிரி ஆம்பளைகளே ஆம்பளைகளை ரசிக்கிற ஒரே ஆளு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். வேற எந்த கதாநாயகியும் பார்க்க முடியாது. இந்த இத்தனை நடிகர் இருக்க இது இது அப்படித்தான்.
ஏன்னா அவருக்கு ஒரு சிறப்பு. சிலம்ப விளையாட்டுல சிலம்ப விளையாட்டுல எங்க ஊர்ல வந்து சின்னப்பா தேவர், சாண்டோ எம் எம் ஏ சின்னப்பா தேவர், எம்ஜிஆர் வச்சு அத்தனை படங்களை பண்ணார். அந்த சாண்டோ எம் எம் ஏ சின்னப்பா தேவர் இன்னும் கோதாப்பட்டி வச்சிருக்காரு. அந்த சிலம்ப விளையாட்டுல வந்து சறுக்கி, சப்டி, உடானு, சொடி குச்சி, டபுள் குச்சி, சிங்கிள் குச்சி, சொடி குச்சி, கட்டாறு, மான் கொம்பு, சுடுவாளு, இப்படி எத்தனையோ விளையாட்டு தெரியும். எம்ஜிஆருக்கும் தெரியும். ஆனா எம்ஜிஆர் சிலம்பெடுத்து நிற்கும் போது இருக்கிற அழகு சின்னப்பா தேவர்கிட்ட வரலையே. யாரு என்ன பண்ணாலும் சின்னப்பா தேவர்கிட்ட அதிகமா பத்தாயிரம் பேத்துக்கு சொல்லி கொடுத்தவர் அவரு. அவரு சிலம்பு எடுக்கும் போது அழகு இல்ல, ஆனா எம்ஜிஆர் சிலம்பு எடுத்து நிற்கும் போது ஒரு அழகு இருக்குது. அது அவருக்கு மட்டும்தான் வரும். அவ்வளவு ஏன் ரஜினிகாந்த் ஆகட்டும், கமலஹாசன் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், அந்த இளவரசன் ட்ரெஸ் எவனாவது போட்டா இன்னும் ஆம்பளை மாதிரி யாராவது தெரியுறாங்களா? அந்த எம்ஜிஆர் ஒருத்தர் தான் அந்த நாடோடி மட்டும்தான். அந்த இளவரசன் ட்ரெஸ் யாருக்கு போட்டாலும் நல்லா இல்லைங்க, ட்ரெஸ்ஸே சூட் ஆகலையே. அப்புறம் எங்க போய் எம்ஜிஆர் இடத்துக்கு நகர்றது?